வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் குட்டி மணி பேசுறேங்க. எல்லாரும் எங்க பெரியப்பா சேனல்ல கேட்டிருக்கீங்க, குட்டி மணி பேசுவீங்க, குட்டி மணி பேசுவீங்கன்ட்டு. பேசுறேன் பாருங்க.
வணக்கம் சார், ராணிப்பேட்டையில போய் குட்டி சரவணன் பேச போறேங்க. அட்டகாசமான இப்போ ஒரு நிகழ்ச்சி நடக்க போகுது. அழகா பார்த்து நல்லா சிரிங்க, பார்த்துனே இருங்க. சரி தாங்க, இந்தாப்பா தம்பி.
இப்போ எல்லாருக்கும் நான் என்ன பேச போறேன்னு தெரியுமா?
தெரியாது, தெரியாது.
தெரியாதவங்கிட்ட நானத்துக்கு பேசணும். போயிட்டு வரேன், பை.
சரி.
ஜெய்ஹிந்த்.
இப்படி போனா எப்படிப்பா?
சரி, அப்போ இப்படி போறேன் நான்.
ஏன்னா ஒரு வார்த்தை பேச போலாம்ல.
லாஸ்டா ஒரே ஒரு வாட்டி கேட்குறேன், நான் என்ன பேச போறேன் உங்களுக்கு தெரியுமா?
தெரியும், தெரியும்.
தெரிஞ்சவங்கிட்ட நானத்துக்கு பேசணும், போறேன்.
என்னப்பா இது?
அதான் உங்களுக்கு தெரியுமேடா.
எங்க அப்பா வந்து சொல்லுவாருப்பா இப்போ வந்து. என்னப்பா நீ
இப்போ எங்க பெரியப்பா வந்து சொல்ல போறாரு பாருங்க.
சும்மா ரெண்டு வந்து
அதிரடி கலவட்டம்,
சும்மா சரவடி சரவண.
டீசல், பெட்ரோல்,
நீங்க வாங்க, அதிரடி ஆஃபர்ல கம்மியான ரேட்ல கொடுக்குறோம். ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த்.
நீங்க வரீங்களா தராங்க. எங்க பெரியப்பா பேசுற பாருங்க.
டேய், ஒரே வார்த்தை வந்து பேச போடா டேய், தயவு செஞ்சு.
லாஸ்டா ஒரே ஒரு வாட்டி கேட்கறேன், உங்களுக்கு நான் பேசுறது தெரியுமா தெரியாதா?
தெரியும், தெரியும். தெரியாது, தெரியாது.
நல்ல பதில். தெரிஞ்சவங்க தெரியாதகிட்ட பேசிக்கோங்க, தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்ட பேசிக்கோங்க.
இப்படி சொன்னா எப்படிப்பா? அப்ப யார் தான் வந்து சொல்ல போறா இந்த மாடல் ரேட்டு?
அது அப்படிதான்.
யார் தான் வந்து சொல்ல போறா?
லோ பட்ஜெட் சரவணன் வந்து சொல்ல போறாரு பாருங்க.
சரவண சரவணன் சரவண.
பாருங்க, பாத்துனே இருங்க.
சார் வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரவணன் பாருங்க. அட்டகாசமா தெரியும் தெரியாது, எப்படியா தெரியும் தெரியாது. எங்க பசங்க அழகா சொல்லிட்டு போட்டாங்க பாருங்க. ஏன்னா தெரிஞ்சவங்க வந்து தெரியாதவங்கிட்ட கேட்டுக்கணும், எப்படியா தெரியாதவங்க வந்து தெரிஞ்சவங்கிட்ட கேட்டுக்கணும். கரெக்டாக சொன்னாங்க ஒரு பசங்க. இது மாதிரி சில விஷயங்களை வந்து தெரியும் தெரியாதுன்ற வார்த்தை வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு முக்கியமான விஷயம். அது உண்மையிலே சொல்கிறேன் பாருங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னாக்கா குட்டி மணி குட்டி சரவணன் சேனலில் வீடியோ போடுனாங்க, அழகாக பேசிட்டாங்க. அழகான வண்டி, தரமான வண்டி, விலை கம்மியாக வண்டி. இது பாருங்க, இது வரைக்கும் பெயிண்ட் ஆகாத வண்டி, செம்மையாக இருக்க வண்டி. 2012 மாடல், 2 ஓனரு, மகேந்திரா வெரிட்டோ. இன்றைக்கி மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னா 3 ரூபா 3.25 ரூபா போயினுக்குது. இது வரைக்கும் சர்வீஸ் ரெக்கார்டோடு செம்ம 4 டயரு நச்சுன்னு இருக்கும். பாடியில் தெளிவாக பெயிண்ட் ஆகாத வண்டி. 2,60,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன் பாருங்க. செம்மையாக இருக்கு வண்டி. நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் வெறும் 2,25,000க்கு நான் தரேங்க. டீசல் சூப்பராக சார் வண்டி, அருமையாக சார், தேன் தேன் மாரி சார் வண்டி. அடுத்து ஒரு வண்டியை பாருங்கள், உள்ள இன்ட்லாம் காட்ட பாருங்க. இது 12 13 ரிஸ்ட்டு, 20 வரும் மைலேஜ், 56,000 கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது. நல்லா இருக்கு சார் வண்டியை. ஒரே ஒரு கவுல் பேன் பிரியல.
பாருங்கள், வண்டி உள்ள இன்ட்ரிலு சீட்டு டாப்பு எல்லாமே இல்லை சார் வண்டி. TN 46 46 number 575 வண்டி. நான் வண்டி வெரிட்டோ, மகேந்திரா வெரிட்டோவில் 20 வரும் மைலேஜ். சூப்பராக 2,60,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, 2.25 ரூபா நான் சொல்லிக்கிறேன். கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். அடுத்து பாருங்கள், சரியான வெர்ஷா. அடா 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 அடா, தேன் தேன் வேறு சார் வெர்ஷா. 2005 மாடலு, 2026 வரைக்கும் paper current, insurance current, AC, power steering, power window, அதே மாதிரி டேங்க் எல்பிஜி கேஸ் என்டாஸ்மெண்ட்டு. ஒரு 10 பேர் போகிற ஃபேமிலி செம்ம நறுக்குன்னு நச்சுன்னு செம்மையாக இருக்க வண்டி. நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா, கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 2.25 ரூபா சொன்னாங்க. என்ன சார் 2.25 ரூபா பண்ணேன்? 2.25 இல்லை, 2,90,000 கிடையாது, 2,85,000 கிடையாது, வெறும் 2,75,000 நான் தர்றேங்க. எல்லாரும் இங்கே வர்றீங்க. 2 ரூபாய் கிடையாது, 1.90 கிடையாது, 1,75,000 நான் தர்றேங்க. எல்லாரும் இங்கே வர்றீங்க. 1,75,000க்கு இந்த பெட்ரோல் வண்டி எல்பிஜி கேஸ் என்டாஸ்மெண்ட்டோட டச் ஸ்கிரீன் செட்டு 35,000 ரூபாய் இருக்குது சார். செம்மையாக வண்டி. உள்ள இன்ட்ரி காட்ட பாருங்க. 1 லட்சத்தி கண்ணை முடியாது பண்ண 5 டயர் புது டயர் சார். அது பாருங்க, ரெண்டு டூம் புது டூமு, நாலு டயரும் புது டயரு. ஒரு 10 பைசா வேலை கிடையாது சார் வண்டியில். பெட்ரோல் கேஸ் ரெண்டுமே. உள்ள சீட் கவர்லாம் காட்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்வர்ட் சீட் சார். இதில் பின்னால் பாருங்கள், டபுள் சீட்டு மடிக்கிட்டு அந்த பக்கமும் இருக்குது பாருங்கள். நாலு விண்டோ, ஃபார் விண்டோ, சூப்பராக power window. LPG tank endorsement tank காட்டு. இப்போ எல்பிஜி கேஸ் உள்ள மேலே காட்டு, ஏசி காட்டு. ரூப் ஏசியோடு இருக்குது பாருங்க. சூப்பராக சார் வண்டி. டிவி இருக்குது பாருங்க. Sun TV, Vijay TV, Raj TV எல்லாம் பார்க்கலாம். சூப்பராக இருக்கும் வண்டி. நச்சுன்னு பாருங்க. களை கட்டு சார் வண்டி. இதை பாருங்க, உள்ள அப்படியே தெளிவான பாடி சார். யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா எம்பெருமான் முருகனேங்கிற மாதிரி பாருங்க. சூப்பராக அருமையான வண்டியை ஒரு கஸ்டமர் காலைல வந்தாங்க, எடுத்து விட்டாங்க. எவ்வளோ போனால் 2.25 தான் சொன்னார். அவ்வளோ போகாதுக்கு நான் ரேட்டு நானா, ஆனால் ஒரு 2 ரூபானா பண்ணி கொடுனாரு. நான் 1,75,000 சொல்லிக்கிறேன். நல்ல ரேட்டு விட்டுறாதீங்க. செம்ம ரேட்டு, நல்லா இருக்குது வண்டி. அதாவது கம்மி தாசி கிடையாது வண்டியே, தெளிவான வண்டி. இன்னி வரைக்கும் பெயிண்ட் ஆகாத வண்டி. எஃப்சி எல்லாம் கலருது, இன்சூரன்ஸ் எல்லாம் கலருது. விட்டுறாதீங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா 1,75,000 ரூபாய். அந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2,25,000 கேட்குறாங்க. ரெண்டு வண்டியும் சில்வர் கலரு, தெளிவான பாடி, நச்சுன்னு இருக்கும். AC, power steering, power window, central lock எல்லாமே இருக்கு வண்டி. விட்டுறாதீங்க. நீங்கள் நான் தர்றேங்க. AC, power steering, power window, central lock, back wiper. நான் தர்ற போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 1,75,000 நான் தர்றேங்க. பெட்ரோல் கேஸ் விட்டுறாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்க. புதுசாக வீடியோ பார்க்குற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் லைவாக வரும். நிறைய வண்டியாக நாளைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னாக்கா ஆஃப் டே இருக்கும். தயவுசெய்து வேணுன்றவங்க காலைல வந்து எடுத்துகிட்டு போங்க. நல்ல வண்டி வந்திருக்குது, மிஸ் பண்ணாதீங்க. விலை கம்மியாக தெரியாது, பணத்தை கண்ணில் காட்டுங்க. ஃபோனு கின்னு பணத்தை நேரடியாக வாங்க.
நம்ம பசங்க வந்திருக்காங்க, ரெண்டு பேர் வந்திருக்காங்க, நல்லா பேசியிருக்காங்க. பாருங்கள், முடிஞ்ச வரைக்கும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். அப்படியே கொஞ்சம் நீங்கள் பாஸ் பண்ணுங்கள். பாருங்கள், இது வந்து ரெண்டு வண்டியுமே எடுத்து வந்து விட்டாங்க. வந்து பார்த்தோம், செம்மையாக இருந்துச்சு வண்டி. இன்னொன்று சாண்ட்ரோன்னு வந்துருக்குது. அந்த சாண்ட்ரோவும் காட்டு, அப்படியே ஒரு ரவுண்டு காட்டி எல்லாத்தையும் அப்படியே பாருங்கள். சாண்ட்ரோ இருக்குது பாருங்கள். இந்த சாண்ட்ரோவும் சூப்பராக இருக்கு வண்டி. அப்புறம் காட்டுறேன், அப்படியே இப்படி வா சார். இது காட்டுறதோட ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல பாருங்கள். நம்மளை நம்பி ஒருத்தர் வந்து ஒரு வண்டி விட்டு போனார். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா அவங்க பேர் சென்னை சேர்ந்தவர். அவர் சேல்ஸ் பண்ணி விடுன்னு சொன்னார். நான் என்ன பண்ணேன், சேல்ஸ் பண்ணிட்டேன் வண்டியை. அப்போ பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அவர் நம்பரை நான் மிஸ் பண்ணிட்டேன். நான் நம்பரை மிஸ் பண்ணிட்டேன். அவரும் என்னை கான்டாக்ட் பண்ணல. கிட்டத்தட்ட ஆயிடுச்சு, ஒரு மாதம் ஆயிடுச்சு. என்னடா ஆயிடுச்சு சொல்லிட்டு நம்பரும் காணோம். நம்ம ஹரி தான் எழுதுனது நம்பர், என்னடா பண்ணுன்னு சொல்லிட்டு ஒன்றும் ஒரு நானோ தான், அது நானோ சேல்ஸ் பண்ணேன். சீப் அண்ட் பெஸ்ட்லாம் விற்று கொடுத்தேன். அப்போ விற்கும் போது பார்த்தீங்கன்னா அவர் ஆளும் இல்லை, எங்கே போனால் தெரியல. ஃபோன் நம்பரில் கொடுத்து ஒரு மாதம் ஆயிடுச்சு. இன்றைக்கி நோட்லாம் தேடி பார்த்தா நம்பர் கிடச்சிச்சு. கட்சியில் பார்த்தா அவருக்கு வந்து முதல் வந்து ஃபைனல் கார்டு கட்டாகி ஹாஸ்பிட்டல் இருந்திருக்காருங்க. எங்கெங்கேயோ காசு அவருனால காசு பண்ணனால அவர்னால ஃபோன் எடுத்து அட்டன் பண்ண முடியல. இன்றைக்கி ஃபோன் நானாக எழுந்து நோட் எடுத்து பார்த்து நம்பர் கண்டுபிடிச்சி ஃபோன் எடுத்து பேசினாக்கா அது போல் வந்து அண்ணா நான் ஹாஸ்பிட்டலில் இருக்கேன்னான்னு அப்படியே சொன்னோம். என்ன நான் நல்லா இருந்தேன், நான் ஹாஸ்பிட்டல் இருக்கிறேன் என்னன்னாக்கா ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு அவங்க பேர் பார்த்தீங்கன்னாக்கா தேவி பிரியா நித்யான்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃபு ஹாஸ்பிட்டல் இருக்காங்க. நான் பாருங்கள், ஏதோ அதார்த்தமாக போய் அந்த வண்டி வியாபாரம் ஆன காசு அந்த 48,000 ரூபாய் 49,000 வியாபாரம் பண்ண வண்டி ஒரு வண்டி. அந்த காசை எதிர்பார்க்காம அந்த அக்கௌண்ட் அனுப்பிச்சி விட்டேன் நான். இதை அக்கௌண்ட் அனுப்பிச்சி விட்டேன் இந்த இது.
ஆ ஓகே.
பாருங்கள், இன்றைக்கி 40,000 ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சி விட்டேன். போதும் விடு. இன்றைக்கி பாருங்கள், அந்த நம்ம ஏதோ நம்ம எண்ணம் போல் வாழ்க்கைன்ற மாதிரி அவர் சொல்கிறாரு வார்த்தை. ஆனால் தெய்வம் என்ன உண்மையாக நீங்கள் அழுதுட்டார் எனக்கு அப்படியே. ஆனால் காசுக்கு எங்கேயும் நான் ஏற்பாடு பண்ணியிருந்தேன்னா தெய்வம் மாதிரி எங்கள் வண்டி விற்று கொடுத்தீங்கன்னா எனக்கு என் உடம்பு காப்பாற்று, என் மனைவி என் மக்கள் எவ்வளோ கஷ்டப்படுறேன் தெரியும், எவ்வளோ கடனை வாங்கி நம்ம கஷ்டப்படுறோம் நாங்கள் அப்படி ரொம்ப வருத்தப்பட்டார். ஆனால் விடுண்ணா எண்ணம் போல் வாழ்க்கைண்ணா. ஆனால் நான் வண்டி விற்று ஒரு வாரம் ஆயிடுச்சு. அந்த ஒரு வாரத்துக்கு நான் ஒரு நம்பரை கண்டுபிடிக்கிறது கஷ்டமாகி போச்சு. இன்றைக்கி ஏதாவது போய் காலையில் போய் தேடி கீடி கண்டுபிடிச்சி அந்த நம்பரை அவருக்கு அக்கௌண்ட்டில் அனுப்பிச்சி விட்டேங்க. அவ்வளோதாங்க. நம்ம ஏதோ நம்ம அவர் இழுப்புக்கு அந்த உதவி பண்ணோமே, ரொம்ப சந்தோஷப்பட்டு கண்ணி விட்டு அழுத்துட்டார் அந்த அண்ணன். நல்லா இருக்கணும், அவர் மனசார நல்ல மாரி வந்து இருக்கணும் வேண்டுகோள். என்ன பார்த்தீங்கன்னா அவர் நல்ல குணமாகி நல்லா வரணும்னு ஆசை. கார் எடுக்கணும் ஒரு இது விட்டுறாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. Diesel petrol.
வண்டி என்ன வண்டி செம குவாலிட்டியாக இருக்கும். தெரியும் தெரியாதுன்ற வார்த்தையை வந்து நான் பேசிடுவது. வணக்கம் சார். துர்கா பவன் ஹோட்டல் இங்கே வந்துட்டினாவே அப்படியே நேராக வந்தீங்கனாக்கா லெஃப்ட் சைடு ரோடு வரும். இந்த ரோடே வாங்க, அப்படியே அப்படி ரோடே வந்தீங்கனாக்கா கல்யாண் ஸ்வீட்ஸு. இதை பைபாஸ் வந்து ஏழுமலை ஸ்வீட்ஸ் வந்து கரெக்டாக வந்துட்டினாக்கா இதுதான் பைபாஸ். பைபாஸ் பார்த்தினாக்கா இப்போ நீங்கள் சென்னையிலேருந்து வரீங்கனாக்கா நடந்தே அப்படி வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம முதல்ல வந்து பாரா விஜிஆர் மஹால்னு சொல்லிட்டு இது கல்யாண மண்டபம் சார். இது விஜிஆர்னு சொல்லிட்டு இது பாருங்க, அப்படியே நடந்தே வரல. எல்லாம் மெயினாக வந்து இது வசந்தன் கோன்னு சொல்லிட்டு சொல்கிறேன் பாருங்க நான் வீடியோவில். இதான் வசந்தன் கோ பாருங்க, வசந்தன் கிட்ட காட்டு. இது பாருங்க, சித்ரா காபி பார் டீ கடை. இது பார்த்தீங்கன்னா ஆர்விஎஸ் அலைன்மெண்ட் பக்கத்துலேயே திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் நம்மளுது கார் கன்சல்ட். பாருங்க இடம் பாருங்க, அவ்வளோதான் நம்ம இடமே தான் திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் இடம். பாருங்க ஈஸியாக வந்து சீரும் சார். இது எப்போனாக்கா நான் இப்போ பாருங்க, இது பார்த்தீங்கன்னா காட்டு. இப்போ பாருங்க, நான் அங்கேருந்து லொக்கேஷன் போட்டு வந்தேன் பாருங்க. இப்போ நான் சொல்ல பாருங்க, சூப்பராக பாருங்க. இதுதான் சார் லொக்கேஷனு. ஒன் பாருங்க, இதுதான் நம்மளுடைய லொக்கேஷன் இடம். ஒவ்வொரு வீடியோலையும் நான் போடுறேன், அப்படியே லிங்க் பண்ணி போட்டு விட்றேன். நீங்கள் என்ன பண்ணுங்கள், நேரடியாக இடம் பார்த்து கண்டுபிடிச்சி வாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு, ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்கு இருக்கிற இடம் வந்துன்னா ஆற்காடு இடம் தான் இருக்குது ஆற்காடு. வாங்க, இப்போ நீங்கள் ஷாப் வீடியோ போகிறோம் பாருங்கள். நன்றி, வணக்கம் சார்.